சவால் என்ற வார்த்தைக்குள் ஒளிந்திருக்கும் வாசல் என்ற மேடை கதவை திறந்து வழிகாட்டியாக விளங்கும் நடுவர் அவர்களுக்கும், புத்தகங்களே சரித்திரம் படைக்க உதவுகின்றன என்பது போல எனது சரித்திரத்தை படைக்க உதவும் ஆசிரியர்கள் அவர்களுக்கும், சென்று கொண்டிருப்பவன் காலத்தை வென்று கொண்டிருக்கிறான். இதேபோல் தன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியிலும் வெல்ல காத்திருக்கும் மாணவர்கள் அனைவருக்கும் என் முத்தான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சொல்லும் செயலும் பொருந்தி வாழ்கிற மனிதனே உலகத்தில் மகிழ்ச்சியாக வாழும் மனிதன். இந்த வார்த்தைகளுக்கேற்ப வாழ்ந்தவரே இந்தியாவின் ஆபரணம் நம் நேரு. மேலும் இவரை ரோஜாவின் ராஜா, ஆசிய ஜோதி என்றெல்லாம் அழைப்பார்கள். ஜவஹர்லால் நேரு நவம்பர் மாதம் 14ஆம் தேதி 1889ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேச மாநிலம் அலகாபாத்தில் மோதிலால் நேரு மற்றும் சுவரூப ராணி தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். மக்கள் இவரை சாச்சா நேரு என்றும் பண்டிதர் நேரு என்றும் அழைப்பார்கள். நேருவின் வாழ்க்கை துணைவியர் பெயர் கமலா நேரு மற்றும் மகள் பெயர் இந்திரா காந்தி ஆகும். சுதந்திர இந்தியாவில் 1947 முதல் 1964ஆம் ஆண்டு வரை பிரதமராக பணியாற்றினார். நேரு குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் நலன், கல்வி இவற்றுக்காக பாடுபட்டவர். குழந்தைகள் மீது அளவற்ற அன்பு கொண்டவர். அதனால் இவரை காஷ்மீர் ரோஜா, ரோஜாவின் ராஜா, சமாதான புறா, ஆசிய ஜோதி, குழந்தைகளின் மாமா, ஏழைகளின் நண்பன், சமதர்ம காற்று, இத்தனைக்கும் நேரு இவருக்கு இணை யாரு என்று எல்லாம் போற்றி புகழ்ந்ததுண்டு. இந்தியாவை இந்தியர்களால் ஆட்சி செய்ய முடியாது என்ற உலகத்தாரின் வார்த்தைகளை மாற்றி காட்டியவர் நம் நேரு. அவரது ஆட்சி காலத்தில் இந்தியாவின் வளர்ச்சிக்கு பல திட்டங்களை தீட்டி நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு சென்றார். அவரது பஞ்சசீல கொள்கை மற்றும் அணிசேரா கொள்கை போன்றவை நம் நாட்டை உயர்ந்த நிலைக்கு கொண்டு சென்றது. இதனால்தான் நேரு நவீன இந்தியாவின் சிற்பி என்று அழைக்கப்படுகிறார். இன்றைய குழந்தைகள்தான் நாளை இந்தியாவை உருவாக்குவார்கள் என்று கூறியவர் நம் ஜவஹர்லால் நேரு. குழந்தைகள் மீது நேரு கொண்ட அன்பை வெளிப்படுத்தும் விதமாக அவரது பிறந்த தினமான நவம்பர் 14ஆம் தேதி குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. உலக வரலாற்றின் காட்சிகள், சுயசரிதை, இந்தியாவின் கண்டுபிடிப்பு போன்றவை நேருவின் சிறந்த படைப்புகளாகும். மலரை நேசிக்கும் மனதை கொண்டவரே, மழலையை நேசித்து நேரு மாமா என்று குழந்தைகள் மனதை கவர்ந்தவரே, முதல் பிரதமராய் அரசவையை அலங்கரித்தாய், தன் தலைமுறையை நாட்டுக்காக உழைக்க அர்ப்பணித்தாய். ஆங்கிலேய நாகரிகத்தில் வளர்ந்தாலும் இந்திய மக்களுக்காக உழைத்தாயே, தம்மை போற்றி வணங்குகிறேன்.
கடப்பதற்கு தடைகளும் தீர்ப்பதற்கு பிரச்சனைகளும் இல்லை என்றால் வாழ்க்கை உப்பு சப்பற்று போய்விடும். செயலுக்கு முன்பே விளைவுகள் குறித்து எண்ணி அஞ்சுகின்ற கோழைக்கு வெற்றி என்பது வெகு தூரம். முயற்சியுடன் செயல்படுபவர்களையே வெற்றி ஆற தழுவும் என்பது இவரின் பொன்மொழிகளாகும். உலக வரலாற்றை படிப்பதை விட உலகில் வரலாறு படைப்பதே இனிமை என்று கூறி அதன்படி வாழ்ந்த நேரு அவர்கள் 1964ஆம் ஆண்டு மே மாதம் 27ஆம் தேதி இவ்வுலகை விட்டு மறைந்தார். சுதந்திரத்திற்காக பாடுபட்ட ஒவ்வொருவரும் போற்றப்பட வேண்டியவர்களே என்று கூறி என் உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.